ஜனநாயகன்னு படம் எடுத்த மாதிரி முதல்வன் ஒரு படத்தை மறுபடியும் எடுத்து அவங்க முதல்வர் ஆகலாம். தேர்தல் களம், மக்களுடைய சிந்தை, மக்கள் விரும்பணும் இல்லைங்க. இப்பதான் வந்திருக்கிறாரு, நான் இதை செய்வேன் அதை செய்வேன்னு சொல்றாரு, கொள்கையை பத்தி பேசுறாரு, திமுகவை ஊழல் எதிரின்னு பேசுறாரு.
ம்.
இனிமேல் தானங்க பார்க்க முடியும். யூபியில போய் காங்கிரஸ் கெஞ்சுது அகிலேஷ் யாதவ்கிட்ட, எங்க பத்து சீட் கொடுங்க, ரெண்டு சீட் கொடுங்க. மேற்கு வங்காளத்துல நீ இந்தி கூட்டணியா இருந்துட்டு போ, ஆனா உன் கூட நான் கூட்டணி இல்லைன்னு அந்த அம்மா சொல்லிட்டு இருக்கு. செல்வ பெருந்தகை கேட்டா அப்படிலாம் இல்லைங்க, நாங்க வந்து ரொம்ப வலிமையா இருக்கோம், ஒட்டிட்டு இருக்கோம், உறவோட இருக்கோங்கிறாரு.
இல்ல, அவர் தான் சொல்லியிருக்காரு சார்.
கடைசியில ஒரு கேள்விக்கு பதில் சொல்றாரு, என்ன இருந்தாலும் மேல டெல்லியில முடிவு பண்ணுவாங்கன்னு ஒரு வார்த்தையை சொல்றாரு.
இல்ல, கையும் சூரியனும் பிரியாது.
நீங்க உழைப்புக்கும் உழைப்புக்கேற்ற ஊதியத்தை கொடுங்க, அங்கீகாரம் கொடுங்கன்னா அவங்க சாப்பிட்டுக்குருவாங்க. நீங்க சாப்பாடு போடணும்னு அவசியம் இல்லை. இத்தனை வருஷம் நீங்க சாப்பாடு போடாம உங்க பட்டினியா கிடந்தாங்க. நாங்க தெருவுல வந்து நாங்க வேலை பார்த்தோம், தைரியமா வேலை பார்த்தோம், சுத்தம் பண்ணோம், ஊரை சுத்தம் பண்ணோம், வீடுகளை சுத்தம் பண்ணோம், அந்த பகுதியில ஒரு சுகாதாரத்தை மேம்படுத்தணும், எங்களுக்கு பணி நிரந்தரம் பண்ணி கொடுக்கலன்னு சொல்லி தேர்தல் அறிக்கையில சொல்லியிருக்கீங்க. அந்த தேர்தல் அறிக்கையுடைய உத்தரவாதப்படி செஞ்சு கொடுங்கன்னு கேட்டா முதலமைச்சர் அதை பத்தி பேசுறது இல்ல.
சரியா?
அறுநூத்தி முப்பத்தி நாலு கோடி நேரு அவர்கள் வேலைக்காக பணம் பெற்றதாகவும் அதை இடி வந்து விசாரிக்கணும், அந்த புகாரை பதிவு செய்ய வேண்டும் என்று காவல்துறைக்கு உத்தரவிட கோரி உயர்நீதிமன்றத்துக்கு போனதையும் நம்ம பார்த்தோம். அப்ப இதெல்லாம் நம்ம ஒன்னொன்னா ஒப்பிட்டு பார்க்கும்போது இப்ப இந்த அண்ணா பல்கலைக்கழகம் துணைவேந்தரும் யாருக்காக இந்த வாங்கினாரு? இவ்வளவு பேர்ட்ட வேலை கொடுக்கணும்னா எப்படி வேலை கொடுக்க முடியும்? அவ்வளவு வேலை அங்க இருக்கா? வேலை வாய்ப்பு அங்க இருக்கா? அவ்வளவு வேலைகள் கொடுப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறதா?
ஏழை குழந்தைகளின் அடிப்படை கல்விக்காக உதவ single teacher schools dot O R G இணையதளத்தை தொடர்பு கொள்ளுங்கள்.
Thamarai TV நேயர்களுக்கு அன்பான வணக்கம். இன்று நமது நேர்காணலில் சிறப்பு விருந்தினர் பாஜகவின் மாநில துணைத் தலைவர் கரு நாகராஜன் அவர்கள் நம்முடன் இணைந்திருக்கிறார். சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
முதலில் வாழ்த்துக்கள் சார். பீகார்ல வந்து எதிர்பார்த்ததை விட ஒரு பிரம்மாண்டமான ஒரு வெற்றியை வந்து மக்கள் உங்களுக்கு கொடுத்திருக்காங்க. ஆஹ் இந்த வெற்றியை வந்து பாஜக பெறுவதற்கு அஞ்சு லட்சம் கோடியை செலவு செய்துதான் இப்படி ஒரு வெற்றியை வாங்கியிருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் இந்த தீவிர திருத்த பணியில் வந்து பல மோசடிகள் நடைபெற்றிருக்கிறதாக காங்கிரஸ் கட்சியினர் வந்து குற்றம் சாட்டுறாங்க. இதை பத்தி உங்களுடைய கருத்துக்கள் சார்.
எலெக்ஷனுக்கு முன்னாடியும் குற்றம் சாட்டினாங்க, எலெக்ஷனுக்கு பின்னாடியும் குற்றம் சாட்டுறாங்க. அவங்களால இனிமேல் பீகார், மேற்கு வங்காளம், உத்தரப்பிரதேசம், ஒரிசா இங்கெல்லாம் காங்கிரஸ் முற்றிலும் வாஷ் அவுட் ஆயிடுச்சு. யூபியில் போய் காங்கிரஸ் கெஞ்சுது அகிலேஷ் யாதவ்கிட்ட, எங்க பத்து சீட் கொடுங்க, ரெண்டு சீட் கொடுங்க. மேற்கு வங்காளத்துல நீ இந்தி கூட்டணியா இருந்துட்டு போ, ஆனா உன் கூட நான் கூட்டணி இல்லைன்னு அந்த அம்மா சொல்லிட்டு இருக்கு. ஒடிசாவில் காங்கிரஸ் காணாம போய் பல ஆண்டுகள் ஆயிடுச்சு. பீகார்ல தேஜஸ்வி கூட ஒட்டிட்டு ஏதோ இந்த வட்டம் கொஞ்சம் நம்ம இருப்பை காட்டிக்கொள்ளலாம்னு நினைத்தாங்க, அதுவும் முடிவுக்கு வந்துருச்சு. அப்ப நீங்க அந்த பக்கம் பாருங்க, ஏற்கனவே கிழக்கிந்திய மாநிலங்கள்லையும் காங்கிரஸ் கிடையாது. அங்கங்க இருக்கிற பிராந்திய கட்சிகள் அது பாரதிய ஜனதா கட்சியோட இணைந்து பல மாநிலங்கள்ல ஆட்சி அமைச்சிருக்கு. இந்த பக்கம் யூபியில கிடையாது, மேற்கு வங்காளத்துல கிடையாது, பீகார்ல கிடையாது, ஒரிசால கிடையாது. அப்ப இப்படி அந்த மாநிலங்கள் எல்லாமே நம்ம கைவிட்டு போச்சு. காங்கிரஸ் இல்லாத, காங்கிரஸ் கரைந்து போன மாநிலங்களா இந்த மாநிலங்களா இருக்குங்கிற வேதனையில் ஏதாவது சொல்லித்தானே ஆகணும். செல்வ பெருந்தகை சொல்ற மாதிரி இது தோல்வி கிடையாது, வெற்றி வாய்ப்பை இழந்திருக்கிறோம்னு சொன்ன மாதிரி
இல்ல, ஜனநாயகத்துக்கு தான் தோல்வி அப்படின்னு சொல்லி சொல்றாரு.
இது இது பெருந்தலைவர் காமராஜர் சொல்லுவார், ஜனநாயகத்துக்கு வெற்றினார். ஐயா எல்லாருமே தோத்துட்டோம் ஐயா, நீங்களுமே தோத்துட்டீங்களா ஒருத்தன் போய் கத்திருக்காரு. ஏய் இதாப்பா ஜனநாயகம் போப்பானார்.
ம்
அப்ப இவங்க ஜெயிச்சா ஜனநாயகம், இவங்க தோத்தா ஜனநாயகம் தோல்வியா?
ம்
அந்த மாதிரி காங்கிரஸ் வந்து மக்களால் புறக்கணிக்கப்பட்ட ஒரு கட்சியா இருக்கு. அவரும் அதான் விரும்புறாரு. மாசத்துல பாதி நாள் எங்க போறாருன்னு தெரியாது, எந்த நாட்டுல இருக்கேன்னு தெரியாது. வெளிநாடுகள்ல போயின்னா ஏதோ விளையாட்டுத்தனமா நம்மளை குறை சொல்றது, கட்சியை பிஜேபியை குறை சொல்றது, நம் நாட்டினுடைய மேல் அமைப்புகளை எல்லாம் குறை சொல்வது, இங்க இருக்கிற நீதியை குறை சொல்வது, இங்க நிர்வாகத்தை குறை சொல்வது, நம்ம நாட்டை மோசமான நிலையில பேசுறது, இதைத்தானே ராகுல் காந்தி பண்ணிட்டு இருக்காரு. அந்த மாதிரி இந்த தோல்விகளை அவங்க எப்படி வேணா எடுத்துட்டு போகட்டும். மக்கள் காங்கிரஸுக்கு அங்கெல்லாம் இடம் இல்லை. அது படிப்படியாக எல்லா மாநிலங்களுக்கும் வரும். ஏற்கனவே ஆந்திரால கிடையாது. அவங்க என்னைக்கு ராஜசேகர் ரெட்டி அவர்கள் தனியாக வந்து பண்ணாங்களோ அப்படி ஆயிடுச்சு. கர்நாடகாலையும் தெலுங்கானாலையும் இருக்காங்க. கேரளாவில் இந்தி கூட்டணி, ஆனால் கூட்டணி கிடையாது. தமிழ்நாட்டில் இருக்காங்க இல்லைங்கிற மாதிரி இப்போ புதுசு புதுசாக செய்திகள் வந்துட்டு இருக்கு. நூற்றி இருபத்தஞ்சு இடங்கள் வேணும், எங்களுக்கு அதிகாரம் வேணும் அப்படின்லாம் பேசுகிறாங்க. செல்வ பெருந்தகை கேட்டால் அப்படிலாம் இல்லைங்க, நாங்கள் வந்து ரொம்ப வலிமையாக இருக்கோம், ஒட்டிட்டு இருக்கோம், உறவோட இருக்கோங்கிறாரு.
இல்ல, அவர் தான் சொல்லியிருக்காரு சார்.
கடைசியில் ஒரு கேள்விக்கு பதில் சொல்றாரு, என்ன இருந்தாலும் மேல டெல்லியில முடிவு பண்ணுவாங்கன்னு ஒரு வார்த்தையை சொல்றாரு.
இல்ல, கையும் சூரியனும் பிரியாது, கை சூரியன் பிரியாது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. ரெண்டும் ஒண்ணுதானே?
எப்படி கையில இருந்து விரல் எடுக்க முடியாதுல்ல, அது கைக்கு பொருந்தும், நம்ம மனிதனுடைய கைக்கு பொருந்தும்.
இப்போ தமிழ திமுக திமுக சூரியன் இப்படி காட்டுறாங்க, ஆஹ் காங்கிரஸ் இப்படி காட்டுது, அப்புறம் ரெண்டும் ஒண்ணு ஒண்ணு அப்படிங்கிற மாதிரி தானே சார் தெரியுது.
அரசியல்ல அப்புறம் எதுக்கு நேற்று பேட்டியில எல்லாத்தையும் அது எல்லா முடிவும் டெல்லியில இருந்து தான் எடுப்பார்கள்.
ம்
இப்ப நாங்க வலிமையா இருக்கோம், நாளைக்கு வேற கட்சியோட கூட்டணி வருமானா அது அங்கதான் தெரியும்னு ஏன் சொல்றாரு? அதெல்லாம் முடியாது. அப்ப தனி கட்சி ஆரம்பிக்க போறாரு செல்வ பெருந்தகை.
ம்
காங்கிரஸ் திமுக இருந்து கூட்டணி மாறினா செல்வ பெருந்தகை ஐயா மூப்பனார் போல தனியா ஒரு கட்சி தொடங்குவார்னு திரு சிதம்பரம் அவர்களை போல தனி கட்சி தொடங்குவாரா? நான் கேட்கிறேன்.
ம்.
ஒரு நாள் கையும் அதுவும் பிரியாதுங்கிறாரு. செல்வ பெருந்தகை கையும் அதுவும் பிரியாம இருக்கலாம். ஆனா அந்த கை எப்ப வேணாலும் பிரியலாம். பல மாநிலங்கள் அப்படி நடந்திருக்கு.
ஆனா காங்கிரஸ் வந்து பெரிய டிமாண்ட் வைக்கிறதா வந்து தமிழகத்தில் இருந்தது. இந்த கூட்டணிக்கு வந்து பெரிய டிமாண்ட் வச்சு நம்ம வந்து நமக்கு தேவையானது இந்த தடவை வாங்கிடணும் அப்படின்னா, ஆனா இந்த ஒரு தோல்வி வந்து மேற்கு வங்கம், கேரளா, அடுத்தடுத்து அடுத்தடுத்து தமிழகம்ல இருந்து எல்லாமே வந்து அவங்களுக்கு ஒரு பெரிய பாதிப்பையும் ஆஹ் இதுக்கப்புறம் வந்து ஒரு பெரிய வீழ்ச்சியை ஏற்படுத்தி இருக்கிறது இல்லையா? ஆனாலும் வந்து அவங்க அந்த தலைமையை தாங்குவதில், இந்தி கூட்டணிக்கு தலைமை தாங்குவதில் நாங்க தான் வந்து ஒரு நம்பிக்கையான ஒரு கட்சியாக இருக்கிறோம்னு சொல்றாங்களே அவங்க.
இந்தி கூட்டணி இருக்கும், ஆனா அதுல கட்சிகள் இருக்காது. அப்படிதான் நான் நினைக்கிறேன். கேரளாவில் நடக்கக்கூடிய மாநில தேர்தலில் கூட்டணி கிடையாது, மேற்கு வங்காளத்துல கூட்டணி கிடையாது, ஆம் ஆத்மி கூட்டணி கிடையாதுன்னு ஏற்கனவே சொல்லிட்டாங்க, இப்ப மறுபடியும் சொல்லியிருக்காங்க.
ம்.
பஞ்சாப்ல கூட்டணி கிடையாது. இப்படி எல்லா இடத்துலயுமே கூட்டணி இல்லை. அப்புறம் என்ன இந்தி கூட்டணி? காங்கிரஸ் தனியா ஒரு கூட்டணி இனிமேல் அவங்க யாராவது புதுசா ரெண்டு மூணு பேரை சேர்த்து நடத்தினாதான். அதுல இருக்கிற ஏற்கனவே அதுல இதை இதை தொடங்கி வைத்த நிதிஷ்குமார் தான் இன்னைக்கு அதை பெரிய தோல்வியை கொடுத்திருக்கிறாரு. அகிலேஷ் யாதவும் எப்ப வேணாலும் காங்கிரஸை தூக்கி எறிகிறதுக்கு தயாரா இருக்காரு. மம்தா அவர்கள் இவங்க எப்பவுமே மதிக்கிறதே கிடையாது காங்கிரஸ்.
இல்ல, மம்தா அவர்களுடைய கட்சியில இருந்து தான் இன்னைக்கு சொல்லியிருக்காங்க, காங்கிரஸுக்கு தலைமை தாங்கக்கூடிய தகுதி இருக்கா, இந்த தலைமையை வந்து உடனடியாக வந்து நம்ம மாத்தணும் அப்படின்னு ஆஹ் மறுபரிசீலனை சொல்லியிருக்காங்க.
மறுபரிசீலனை பண்ணணும். உண்மைதானே? உண்மைதான்.
ம்.
ஒரு வலிமையான கட்சி, எல்லா இடத்துலையும் மக்கள் செல்வாக்கு பெற்ற கட்சி தான். பத்து கட்சிக்கு தலைமை தாங்க முடியும். இவங்க பிராந்திய கட்சியை விட வீக்கா இருக்கிற காங்கிரஸ் கட்சி எப்படி தலைமை தாங்க முடியும்? இப்ப திமுக இல்லாம காங்கிரஸ் தமிழ்நாட்டை ஜெயிக்க முடியுமா? யோசிச்சு பாருங்க. மம்தா இல்லாம அங்க ஜெயிக்க முடியுமா? அதே தான் ஒடிசா, பீகார், யூபி, டெல்லி, பஞ்சாப் எங்கேயுமே இவங்க ஜெயிக்க முடியாது. தனிப்பெரும் கட்சியா இல்லை. எல்லா கட்சிக்கும் எல்லா ஊர்லயும் கொஞ்சம் இருக்காங்கிறதுக்காக கொடுத்தாங்க. பட் அந்த தலைமையினால இந்த கூட்டணிக்கு ஒரு பலம் சேர்க்க முடியல.
ம்.
அந்த தலைமை காங்கிரஸ் தலைமை இந்தி கூட்டணிக்கு இருக்கிறதுனால இந்தி கூட்டணிக்கு மக்கள் மீது ஒரு பெரிய வளர்ச்சியும் ஆதரவையும் உருவாக்க முடியல. அப்புறம் எதுக்கு இவங்க தலைமையில கூட்டணி? ஒருவேளை இவங்க தலைமையில கூட்டணி இல்லாட்டி கூட நம்ம தனித்தனியா அங்கங்க ஜெயிச்சா போதும் அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு இந்தி கூட்டணி கட்சிகள் விரைவில் வருவார்கள் என்பது நிச்சயமான உண்மை. ஏன்னா அடுத்து நடக்க இருக்கிற தமிழ்நாட்டையும் காங்கிரஸ் திமுக கூட்டணிக்குள்ள மிகப்பெரிய பிளவு வருதுன்னு செய்திகள் வந்துட்டு இருக்கு. கேரளாவில் ஏற்கனவே கிடையாது, அவங்க எதிர் எதிர் கட்சி தான், அங்கேயும் அவங்க தனியாக தான் இருக்க போறாங்க. அதனால பார்ப்போம், இந்தி கூட்டணிக்கு தலைமை இருக்கிற அந்த சக்தி பலம் காங்கிரசுக்கு இல்லாமல் போய்விட்டது என்பது உண்மையான கருத்து தான். அது மம்தா கட்சியினுடைய எம்பி சொன்னது வாஸ்தவமான விஷயம் தான்.
இப்போ வந்து சீமான் அவர்கள் சொல்லியிருக்காரு, பீகார்ல வந்து காங்கிரஸ் தோல்வி அடைந்து அடைந்தது வந்து எனக்கு ஆஹ் தனிப்பட்ட முறையிலும் சரி, தமிழக மக்களுடைய சார்பாகவும் சரி, கண்டிப்பா அது சந்தோஷம் தான் சொல்லியிருக்காரு. இந்த திராவிட கட்சிகளோட தோல்ல ஏறி உட்கார்ந்துகிட்டு சவாரி செய்யறது தான் காங்கிரஸ்க்கும் பாஜகவினுடைய வேலை. அதை தான் இன்னைக்கு இந்த ரெண்டுமே பண்ணிக்கிட்டு இருக்கு. இதே தோல்வியை வந்து பாஜகவுக்கும் தர்றதுக்கு ரொம்ப நாள் ஆகாதுன்னு சொல்லி சொல்லியிருக்காரு சார் சீமான்.
சீமான் வந்து காங்கிரஸ் சொல்றத வேணா அவருடைய கருத்தின் அடிப்படையில் எடுத்துக்கலாம். ஏறத்தாழ பத்தொன்பது இருபது மாநிலங்களில் கூட்டணியாகவும் தனியாகவும் பெரும்பான்மை வாக்குகளை பெற்று இந்தியாவில் இல்ல உலகத்திலேயே அதிகமான உறுப்பினர்களை கொண்ட ஒரு மாபெரும் இயக்கத்தை வந்து சீமான் அவர்கள் சொல்வது தவறு. அவர் முதல்ல இப்போ அவர் வாங்கிட்டு இருக்கிற அந்த எட்டு பெர்சன்ட் சதவீத வாக்குகளை வரக்கூடிய தேர்தலில் தக்க வைக்க முடியுமாங்கிற முயற்சியில் அவர் ஈடுபட்டால் சந்தோஷமா இருக்கும் நான் நினைக்கிறேன்.
ம்.
பாஜகவை இருபது மாநிலங்களில் ஆளுகிற ஒரு கட்சியை போய் இவங்க தோல்ல ஏறி நிற்கிறாங்க, அங்கே நிற்கிறாங்க, இங்கே நிற்கிறாங்கன்னு சொன்னால் அதுல நியாயம் இல்லை.
இப்போ விஜய் வந்து எஸ்ஐஆருக்கு எதிராக ஆஹ் ஞாயிற்றுக்கிழமை வந்து ஒரு பெரிய போராட்டத்தை நடத்தி இருந்தாங்க. இப்போ ஏசி சண்முகம் அவர்கள் சொல்லியிருக்காரு, விஜய்க்கு ஒவ்வொரு தொகுதியிலும் ஐம்பதாயிரம் வாக்குகள் இருக்கு, கண்டிப்பா அவர் தான் வந்து இயற்கையாகவே அவர் முதல்வர் அப்படிங்கிற மாதிரி ஆதவர்ஜுனாவும் சொல்லியிருக்காரு. இதை எப்படி சார் தன்னுடைய பலத்தை நிரூபிக்காத ஒரு கட்சி, எஸ்ஐஆரை பற்றி வந்து விளக்கம் தெரியாத ஒரு கட்சி இப்படி வந்து பேசுறாங்க அப்படிங்கிறது வந்து எப்படி சார் உங்க உங்களுடைய பார்வை?
இல்லை, இது என்ன சொல்றது, ஆசைப்படலாம், ஆனால் பேராசைப்படக்கூடாது. ஒவ்வொரு தொகுதியிலையும் ஐம்பதாயிரம்னா ஏறத்தாழ ஒன்றரை கோடி வாக்குகள். அவங்க தான் ஆட்சியை முடிவு பண்ணுங்கிற முடிவுக்கு வந்துட்டாங்க. ஜனநாயகன்னு படம் எடுத்த மாதிரி முதல்வன் ஒரு படத்தை மறுபடியும் எடுத்து அவங்க முதல்வர் ஆகலாம். தேர்தல் களம், மக்களுடைய சிந்தை, மக்கள் விரும்பணும் இல்லைங்க. பெரும்பான்மை மக்கள் ஆதரவளிக்கணும், ஓட்டு போடணும். ஏன் ஓட்டு போடணும், எதற்கு ஓட்டு போடணும்? அவர் ஒரு சிறந்த நடிகருக்காக மட்டுமே அவருக்கு எல்லாரும் வாக்களித்திட முடியுமா? அவர் பின்னாடி கொஞ்சம் ரசிகர்கள் இருக்காங்கிறதுக்காக எல்லா பொதுமக்களும் அவருக்கு வாக்களிக்க முடியுமா?
இல்ல சர்க்கார் படத்தின் அடிப்படையில் இருக்காரு.
திமுக உள்பட, அதிமுக உள்பட, பாஜக உள்பட, காங்கிரஸ் உள்பட, கம்யூனிஸ்ட் உள்பட ஏறத்தாழ இருபத்தி எட்டு கட்சிகள் பதிவு பெற்ற கட்சிகள் இருக்க தமிழகத்துல எல்லா கட்சி தொண்டர்களும் அவர் நடிகருங்கிறதுக்காக வாக்களிச்சிருவாங்களா? இங்க சமூக கோட்பாடுகளுடைய கட்சிகள் நிறைய இருக்கு. அப்ப அந்த சமூக மக்களும் எல்லாத்தையும் மறந்து அவருக்கு வாக்கு எதுக்கு எதுக்கு வாக்களிக்கணும்?
ம்
என்ன தமிழ்நாட்டுக்கு பெரிய சாதனைகள் ஏதாவது செஞ்சு தமிழ்நாட்டுக்காக போராட்டங்கள் நடத்தி தமிழ்நாட்டுக்கு தீராத பிரச்சனைகள்லாம் விஜய் அவர்கள் தீர்த்து வைத்திருக்கிறாரா? இப்பதான் வந்திருக்கிறாரு, நான் இதை செய்வேன் அதை செய்வேன்னு சொல்றாரு, கொள்கையை பத்தி பேசுறாரு, திமுகவை ஊழல் எதிரின்னு பேசுறாரு.
ம்
இனிமேல் தானங்க பார்க்க முடியும். இனி தேர்தலில் என்ன நிக்க போறாங்க, வேட்பாளர் யாரு, எப்படி நிக்க போறாங்க, எந்த தொகுதியில எப்படி ஓட்டு வாங்க முடியுங்கிறதெல்லாம் புரியாத புதிரா இருக்கிற நேரத்துல அவங்க தன்னம்பிக்கையை வளர்த்துக்கிறதுக்காக கட்சியில் இருக்க அன்பு தம்பிகளை தொண்டர்களை உற்சாகப்படுத்துறதுக்காக ஆதவ் போன்றவர்கள்லாம் பேசிட்டு இருக்காங்க.
கண்டிப்பா.
இது போக போக தான் தெரியும். நம்ம வந்து இதை வந்து முற்றிலும் ஜீரோன்னு நம்ம புறக்கணிக்க முடியாது. எந்த அளவுக்கு ஆதரவு இருக்குங்கிறது கள நிலவரம் வெற்றிக்கு பிறகுதான் சொல்ல முடியும். இன்னமும் அவங்களும் ஒரு குழப்பத்துல இருக்காங்கிறது நல்லாவே தெரியுது. எங்கள் கூட்டணிலாம் கிடையாது, விஜய் அவர்கள் தான் முதலமைச்சர், அவர் சொல்றவர் தான் மந்திரிகள், மற்றவங்க எல்லாம் ஒண்ணுமே இல்லை, ஜீரோ, அவர் சொல்றவங்க தான் எம்எல்ஏக்கள் அப்படின்லாம் அவங்க சொல்லலை. இன்னைக்கும் திமுகவை தவிர யார் வந்தாலும் பார்த்துக்கலாம், பிஜேபியை தவிர யார் வந்தாலும் கூப்பிட்டுக்கலாம். திமுக பிஜேபியை தவிர இருபத்தெட்டு கட்சி, திமுக பிஜேபியை தவிர இருபத்தெட்டு கட்சி இருக்கு.
ஆனா நேத்து தெளிவா சொல்லிட்டாங்களே,
இருபத்தெட்டு கட்சியும் நீங்க இப்போ வாங்க வாங்கன்னு கூப்பிடுறீங்களா? வாங்க பழகலாம் வாங்க பழகலாம், என்ன நிலவரம் என்ன? அதுக்குள்ள எப்படி நம்ம தொகுதிக்கு ஐம்பதாயிரம் நீங்க சொல்ல முடியும்? மற்ற எல்லாரும் சேர்ந்தா முடிஞ்சு போச்சு, தேர்தல் நடத்த வேண்டாமா அப்படின்னு டிக்ளேர் பண்ணிடலாமா? முயற்சி பண்ணட்டும், அவங்களும் களத்துல இருக்காங்க, வேலை பார்க்கட்டும். அரசியலில் எல்லாரும் இறங்கி வேலை பார்க்கறது தான் ஜனநாயகம். முதல்ல நீங்க ஜனநாயகத்தை பத்தி பேசுனீங்க, ஜனநாயகம் படம் வேற வருது. ஜனநாயக முறைப்படி அவருடைய திறமை ஆற்றலாம் தமிழக மக்கள் புரிஞ்சிட்டு,
படமா சார் இல்ல?
நான் ரெண்டையும் ஒன்றா தானே சொல்றேன். படம் பேரு ஜனநாயகம், அவங்களும் ஜனநாயக ரீதியாக தானே கட்சி எடுத்து அதைத்தானே சொல்றாரு.
சரிங்க சார்.
அது நாங்கள் தொகுதிக்கு ஐம்பதாயிரம் ஓட்டுங்கிறது ஜனநாயக முறைப்படி தேர்தல் நடக்கும். தேர்தலை சந்திக்கிற களத்துல எல்லாரும் இருக்க தான் போறாங்க. இது படங்கள் மாதிரி இல்லை, இல்லை இது ரியல் ஸ்டோரி இல்லை.
ம்.
அதனால பார்க்கலாம், சந்திக்கலாம். அவரு தனிப்பட்ட முறையிலையும் அவங்க சொல்லலை, வேற யாருமே எங்களுக்கு தேவையில்லை. இப்போ சீமான் சொல்ற மாதிரி எனக்கு எந்த கூட்டணி தேவையில்லை, நான் வந்து ஆட்சியை பிடிப்பேன், நான் முதல்ல அவர் சொல்ற மாதிரி அவங்க அப்படி சொல்லலை. அவர் இருபத்தெட்டு கட்சியை கூப்பிடுறாங்க, ரெண்டு கட்சியை தவிர மற்ற எல்லா கட்சியும் கூப்பிடுறாங்க. அதை கூப்பிடும் போது எப்படி தொகுதிக்கு ஐம்பதாயிரம் நீங்க நிர்ணயம் பண்றீங்க?
இல்ல அதிமுகவும் தேவையில்ல, டிடிவி அவர்கள் சொன்னாரா அதுவும் தேவையில்லைன்னு சொல்லிட்டாங்களே சார் நேத்து.
அந்த மாதிரி குறிப்பிட்ட கட்சிகளோட கூட்டணி இல்லை அப்படின்னா எந்த கட்சிகளோடையும் கூட்டணி இல்லைன்னு சொல்லலாம். திமுக, பாஜக, அதிமுக யாரு கூடயும் கூட்டணி இல்லை, அப்புறம் கூட்டணி இருக்கும், அப்புறம் திருப்பி கூட்டணி உருவாகும். இதெல்லாம் அரசியலில் ரொம்ப சகஜம்.
ம்.
போக போக தான் தெரியும். ஏன்னா உடனே ஒரு எல்லாருமே எல்லா தலைவரும் ஒன்று சொல்லிடுவாங்க, அரசியல் எதுவுமே நிரந்தரம் இல்லை. நானே கூட ஒரு விவாதத்தில் கம்யூனிஸ்ட் கட்சி தலைவர்கள்ட்ட பேசிட்டு இருந்தேன்.
நிச்சயமா.
அவர் ஒரு விவாதத்தில் பேசினார் திரு அருணன் அவர்கள். அப்போ அவர் வந்து விஜய கூட்டணிக்கு கூப்பிடுறாரு, எடப்பாடி அவர்கள் கூப்பிடுறாருன்னு அவர் பேசிட்டு இருந்தாரு. அப்போ நான் கேட்டேன், ஆனால் கம்யூனிஸ்ட் கட்சியிலேருந்து பேசுறீங்க, முக்கியமான ஆள், ஏற்கனவே நீங்கள் திமுக கூட்டணியில் இருந்தீங்க, அதிமுக கூட்டணியில் இருந்தீங்க, மக்கள் நல கூட்டணியில் இருந்தீங்க, இதெல்லாம் இல்லாமல் இருந்தீங்க. அப்போ நம்ம வந்து நீங்கள் இப்படி பேசலாமா? அரசியலில் தேர்தல் களத்தில் அந்த நேரத்தில் வெற்றியை பெறுவதற்கு என்ன கூட்டணி அப்படி கூட்டணி அமையும்.
ம்.
அதே தான் தவெகவுக்கு பொருந்தும். அந்த நேரத்தில் இன்னைக்கு ஒருத்தர் அந்த கட்சியில ஒருத்தர் சொல்றாருங்கிறத நம்ம உறுதியாக சொல்ல முடியாது. நாளைக்கு அவங்க கட்சியோட செயற்குழு முடிவு எழுதிச்சு, பொதுக்குழு முடிவு வந்துருச்சு, ஏற்கனவே நாங்கள் ஏற்கனவே நாங்கள் கூட்டத்தில் முடிவு பண்ண மாதிரி, பனையூர்ல முடிவு பண்ண மாதிரி எங்களுடைய தலைவர் திரு விஜய் அவர்கள் தான் அந்த முடிவெல்லாம் எடுப்பாங்க, அவர்கிட்ட அந்த அந்த பொறுப்பை எல்லாம் ஒப்படைத்து விட்டோன்னு ஈஸியாக சொல்லிட்டு போயிடலாம்.
ம்.
பொறுத்திருந்து பார்ப்போம்.
தூய்மை பணியாளர்களுடைய போராட்டம் இது இப்ப வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா நூத்தி பதினைந்து நாட்களாக போராட்டம் நடைபெற்று கொண்டிருக்கிறது. அவங்க வந்து பீச்ல போய் தற்கொலை பண்ணிக்கிற ஒரு நிலைக்கு அவங்க போயிட்டாங்க. ஆனால் வந்து தமிழக முதல்வர் சொல்லியிருக்காரு, நான் தூய்மை பணியாளராக இல்லை இல்லாமல் போய்விட்டேனே அப்படிங்கிற ஒரு ஆதங்கத்தை வெளிப்படுத்தக்கூடிய அளவுக்கு தமிழக அரசின் நலத்திட்டங்கள் இன்னைக்கு அவங்களுக்கு வந்து ஒரு சந்தோஷத்தை ஏற்படுத்தி கொடுத்திருக்குன்னு சொல்றாரு சார். ஆனா இப்ப வரைக்கும் தூய்மை பணியாளர்கள் போராட்டத்தில் தானே இருக்காங்க. நான் இப்படி ஒரு சாப்பாடு சாப்பிடலையே அப்படின்னு எல்லாம் பெருமை என்னது பெருமையா ஆதங்கப்படுறவங்க எல்லாம் இருக்காங்க அப்படின்னு சொல்றாருங்க சார்.
அது உழைப்பதற்கு ஊதியத்தை கொடுங்கள் என்று கேட்கிறார்கள். எங்களுடைய உழைப்பிற்கு ஒரு அங்கீகாரம் தாருங்கள் என்று கேட்கிறார்கள். நான் உங்கள் உழைப்புக்கு அங்கீகாரம் கொடுக்க மாட்டேன், உங்கள் உழைப்புக்கு உரிய ஊதியத்தையும் கொடுக்க மாட்டேன். ஆனால் மூணு வேளை சாப்பாடு போடுவேன், நீங்கள்லாம் வந்து உட்காந்து சாப்பிட்றதுக்கு ஒரு இடத்த ரெடி பண்ணி கொடுப்பேன்.
அது யாருக்கு?
அந்த சாப்பாடு முதல் நாள் முதலமைச்சர் ஒருவேளை சாப்பிட்டாருன்னா எப்படி இருக்கும், முதலமைச்சர் ஒரு நாள் ஆரம்பிச்சு வச்ச பிறகு எப்படி இருக்கும் நமக்கு தெரியும். ஏன்னா பல திட்டங்கள்லாம் நம்ம பார்த்துட்டு இருக்கோம்.
கண்டிப்பா.
நீங்க உழைப்புக்கும் உழைப்புக்கேற்ற ஊதியத்தை கொடுங்க, அங்கீகாரம் கொடுங்கன்னா அவங்க சாப்பிட்டுக்குருவாங்க. நீங்க சாப்பாடு போடணும் அவசியம் இல்லை. இத்தனை வருஷம் நீங்க சாப்பாடு போடாம உங்க பட்டினியா கிடந்தாங்க. தற்காலிக ஊழியர்களை எல்லாம் நிரந்தரப்படுத்துங்க. கொரோனா காலத்துல நாங்க மூணு நாலு வருஷம் உயிரை பணையம் வச்சு நாங்க வேலை பார்த்தோம். எல்லாரும் வீட்டுக்குள்ள முடங்கி நடந்தீங்க. நாங்க தெருவுல வந்து நாங்க வேலை பார்த்தோம், தைரியமா வேலை பார்த்தோம், சுத்தம் பண்ணோம், ஊரை சுத்தம் பண்ணோம், வீடுகளை சுத்தம் பண்ணோம், அந்த பகுதியில ஒரு சுகாதாரத்தை மேம்படுத்தணும். எங்களுக்கு பணி நிரந்தரம் பண்ணி கொடுக்கலன்னு சொல்லி தேர்தல் அறிக்கையில சொல்லியிருக்கீங்க. அந்த தேர்தல் அறிக்கையுடைய உத்தரவாதப்படி செஞ்சு கொடுங்கன்னு கேட்டா முதலமைச்சர் அதை பத்தி பேசுறது இல்ல. இந்த மாதிரி ஒப்பந்த பணிகளை நீங்க தனியாருக்கு கொடுத்தீங்கன்னா கான்ட்ராக்டா கிட்ட வேலையை வாங்கிட்டு மூணு வருஷத்துக்கு ஒரு ஆளை மாத்திட்டு எங்களுடைய உழைப்பெல்லாம் வீணா போயிடும், எங்களுக்கு ஒரு அங்கீகாரம் கிடைக்காது. நாங்க பத்து வருஷம் சர்வீஸ் பண்ண பிறகு மறுபடியும் பத்தாயிரம் சம்பளத்துக்கு போற மாதிரி இருக்கு. இதுக்கு நீங்க தனியாரை நியமிக்காதீங்க, அரசாங்கமே எங்களுக்கு பணி நிரந்தரம் பண்ணி கொடுக்கணும். அதை விட்டுட்டு சாப்பாடுல கூட்டு இருக்கு, சாம்பார் இருக்கு, காய் இருக்குன்னு சொல்றதெல்லாம் முதலமைச்சருக்கு அழகல்ல. நீங்க தேர்தல் அறிக்கையில் நேற்று கூட பாருங்க, மின்வாரிய ஊழியர்கள் நாலாயிரம் பேர் போராட்டம் பண்ணிருக்காங்க.
ஆமா
செவிலியர்கள் போராட்டம் பண்ணி அதுல ஒரு தற்காலிகமா வேலை பார்த்த பிரிவுக்கு நீங்க பணி நிரந்தரமே கொடுக்கல. அவங்க எல்லாரும் சேர்ந்து உச்சநீதிமன்றம் வரைக்கும் வழக்கு நடத்தி வழக்குல ஜெயிச்ச பிறகு நீங்க கலைவாணர் அரங்கத்துல உட்காந்து சர்டிபிகேட் கொடுத்துட்டு நாங்க தான் இணைச்சோம் பாருங்கன்னு சொல்றீங்க. இந்த மாதிரி எல்லாம் பண்றது அராஜகம். தூய்மை பணியாளர் பொறுத்த வரைக்கும் உங்கள்கிட்ட சாப்பாடு கேட்கல, உட்காந்து சாப்பிடுறதுக்கு இடம் கேட்கல, உரிய ஊதியத்தை கேட்கிறாங்க, அவங்களுடைய உழைப்புக்கு அங்கீகாரமா பணி நிரந்தரத்தை கேட்கிறாங்க. இந்த மாதிரி வேலைகளை நீங்க தனியார் கான்ட்ராக்ட் கொடுக்காதீங்க, அரசாங்கமே செய்யுங்கன்னு சொல்றாங்க. அதை மூணு செஞ்சு கொடுத்தா போதும், உங்களுக்கு மூன்று வேளை உணவு தேவையில்லை.
சார். இப்போ அந்த உணவு குடுக்கறேன்னு சொல்றாங்க இல்லையா, தனியார் மயமாக்குனவங்களுக்கு, தனியாருக்கு வேலைக்கு போனவங்களுக்கு ஏன் இவங்க தமிழக அரசு ஏன் சாப்பாடு போடணும்? அது தனியார் பிரைவேட் கம்பெனி தானே அது செய்யணும். வேலை கொடுத்து சம்பளம் கொடுக்குறவா அவங்க போய் விருப்பம் இருக்கிறவங்க அங்க போய் ஜாயின் பண்ணிக்கலாம்னு மேயர் சொல்லிட்டாங்க. தமிழக அரசு ஏன் அவங்களுக்கு வந்து கோடிக்கணக்கில் செலவு செய்து உணவு போடணும்?
இல்ல, இது வந்து ஒரு ஏமாத்து வேலை தாங்கம்மா.
ஆஹ்
அவங்க போராட்டத்தை வந்து தற்காலிகமா
மக்களுடைய வரி பணத்தை எடுத்து ஒரு தனியார் கம்பெனில இருக்க வேலை செய்யறவங்களுக்கு நம்ம ஏன் வந்து காசு கொடுக்கணும்? இப்ப வேலைக்கு போகாம இருக்கிறவங்க தானே வந்து தூய்மை பணியாளர்கள்.
இல்லை இதுல இன்னொன்னு, இந்த தனியார் நிறுவனங்கள்ல இருந்து சாப்பாட்டுக்கு பணங்கனா வசூல் பண்ண போறாங்களா என்னன்னு தெரியல.
ம்
அது இனிமேல் தான் தெரியும். இப்ப வெளியில வராம இருக்கு.
ம் ம்
உங்க ஊழியர்களுக்கெல்லாம் நாங்க அரசாங்கம் பணம் கொடுக்குறோம், ஒரு ஆளுக்கு டெய்லி முந்நூறு ரூபா கொடுத்துட்டு அந்த ஊழியர்களுக்கு சாப்பாடு கணக்கு கூட கேட்கலாம். அது இன்னைக்கு கார்பரேஷன்ல இந்த மாதிரி கேள்வி எழும்போது தான் நம்ம தெரிஞ்சுக்க முடியும். உணவு கொடுக்கவே தேவையில்லைன்னு நம்ம சொல்றோம், உணவு கொடுக்கவே தேவையில்லை. அதுவும் தனியார் ஊழியர்களுக்கு அரசாங்கம் கொடுக்கறது தப்பு. இப்ப அரசாங்க பள்ளிக்கூடத்துல எல்லாத்துக்கும் சாப்பாடு கொடுக்குறோம், அப்புறம் அரசு உதவி பெறக்கூடிய பள்ளிகளுக்கு குழந்தைகளுக்கு கொடுக்குறோம்னு சொல்றோம். மெட்ரிகுலேஷன் பள்ளியில இருக்கிறவங்க நம்ம போய் சாப்பாடு கொடுப்போமா?
இல்ல.
அது மாதிரி தனியார் நிறுவனங்கள் லாபத்தை வைத்து இயங்குகிற இது போன்ற அமைப்புகள்.
ம்
அவங்க வந்து இன்னைக்கு ஐயாயிரம் பேருக்கு வேலை கொடுத்திருந்தா ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஆயிரம் ரூபாய் பிடிச்சா கூட ஐம்பது லட்சம் ரூபாய் அவங்களுக்கு ஒரு லாபம் வரும் வருஷத்துக்கு. அப்படி இருக்கும்போது அப்படிப்பட்ட கம்பெனி வேலை பார்க்கணும், நீங்க ஏன் சாப்பாடு கொடுக்குறீங்க? நீங்க சரியான நியாயமான கேள்விதான், அது தவறுதான். முதல்ல அவங்க வந்து சாப்பாடை எதிர்பார்க்கலங்க. ஒரு வேளை கொஞ்சோண்டு சாப்பாடு சாப்பிடுறதுல என்ன அவங்க பெரிய கஷ்டப்பட போறாங்க? நீ சம்பளத்தை உரிய சம்பளத்தை கொடுங்க, பத்தாயிரம் ரூபாய் கொடுக்கறத முப்பதாயிரம் ரூபாய் கொடுங்க, சந்தோஷமா சாப்பிடுவாங்க.
நிச்சயமா. ம்
வேலை நிரந்தரங்கிற தைரியத்தை கொடுங்க, அவங்க உற்சாகமா வேலை செஞ்சு உற்சாகமா சாப்பிடுவாங்க. அவங்க கோரிக்கையை வந்து மழுங்கடிக்கிறதுக்காக, போராட்டத்தை மழுங்கடிக்கிறதுக்காக திமுக அரசு செய்திருக்கிற திட்டம் சதி திட்டம் இது.
அண்ணா யூனிவர்சிட்டியில வந்து ஏற்கனவே வந்து வேலை வாங்கி தருவதாக போலி ஆஹ் போலியாக வந்து பணியாளர்கள் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆயிரத்திற்கும் மேற்பட்டவர்கள் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பத்து நாட்களுக்கு முன்னாடி ஒரு செய்தி வெளியானது. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா முன்னூறுக்கும் மேற்பட்டவர்கள் வந்து கன்ஃபார்மாக வந்து பணம் கொடுத்து அந்த வேலையை வாங்கி இருக்கிறதாக வந்துச்சு. இன்னைக்கு முன்னாள் துணைவேந்தருடைய மனைவி ராஜலட்சுமி அவர்கள் ரெண்டரை கோடி ரூபாய் வந்து பணம் வாங்கிட்டு வேலை வாங்கி தருவதாக அண்ணா யூனிவர்சிட்டியில இப்படி ஒரு லஞ் லஞ்சத்தை வாங்கிவிட்டு இப்படி ஒரு செயலை செஞ்சிருக்காங்க. இன்னைக்கு அது வந்து வெளியாயிருக்கு. என்ன சார் அடுத்தடுத்து அடுத்தடுத்து கே என் நேருவோட விஷயத்துல இருந்து இந்த அண்ணா யூனிவர்சிட்டி, அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா கார்பரேஷன்ல இந்த மாதிரி அடுத்தடுத்து செய்திகள் வந்துகிட்டே இருக்கு. ஏன் இப்படி?
இல்லை, இது இது வந்து இன்னும் நம்ம நல்லா ஆராய்ச்சி பண்ணோம்னா, நம்ம நல்லா பார்த்தோம்னா, இந்த இப்போ கலாநிதி அவர்கள் மேல் எழுந்திருக்கிற குற்றச்சாட்டு, இது விசாரணை பண்ணணுமா வேண்டாமா, நீக்கணுமா நீக்க வேண்டாமா, அது ஒரு பக்கம் பட்டிமன்றமே போச்சு.
ம்
கடைசியில் நடவடிக்கை எடுக்கிறோம் விசாரிக்கிறோம்னு வந்திருக்காங்க. ஏற்கனவே திமுக அரசு இந்த வேலைக்கு பணம் வாங்குறது அப்படிங்கிறது ஒரு வழக்கமா வந்துருக்கு. அது உச்சநீதிமன்றம் வரைக்கும் செந்தில் பாலாஜி வழக்கு போய் அவர் பதவி பறி போய் இப்ப பதவி பறி போனாலும் பதவியில் இருக்க மாதிரி தான் இருக்காருன்னு சொல்றாங்க, அது வேற விஷயம்.
ம் சரி.
அறுநூத்தி முப்பத்தி நாலு கோடி நேரு அவர்கள் வேலைக்காக பணம் பெற்றதாகவும் அதை இடி வந்து விசாரிக்கணும், அந்த புகாரை பதிவு செய்ய வேண்டும் என்று காவல்துறைக்கு உத்தரவிட கோரி உயர்நீதிமன்றத்துக்கு போனதையும் நம்ம பார்த்தோம். அப்ப இதெல்லாம் நம்ம ஒன்னொன்னா ஒப்பிட்டு பார்க்கும்போது இப்ப இந்த அண்ணா பல்கலைக்கழகம் துணைவேந்தரும் யாருக்காக இந்த வாங்கினாரு? இவ்வளவு பேர்ட்ட வேலை கொடுக்கணும்னா எப்படி வேலை கொடுக்க முடியும்? அவ்வளவு வேலை அங்க இருக்கா? வேலை வாய்ப்பு அங்க இருக்கா? அவ்வளவு வேலைகள் கொடுப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறதா? ஆயிரம் பேர் ரெண்டாயிரம் பேர்கிட்ட நான் உனக்கு தரேன் உனக்கு தரேன்னு எல்லார்ட்டையும் பணம் பெறக்கூடிய ஒரு சூழல் ஏற்கனவே இருக்கிற செந்தில் பாலாஜி சம்பந்தப்பட்ட மாதிரி, நேரு அவர்கள் சம்பந்தப்பட்ட மாதிரி இந்த பல்கலைக்கழகத்திலையும் சம்பந்தப்பட்ட துறை அமைச்சர்களுக்கு பங்கு இருக்கிறதா அப்படிங்கிற ஒரு கேள்வி இங்க முக்கியமா இருக்கு. இது கலாநிதி அவர்களை தீர விசாரிக்க வேண்டும், அவர் துணைவேந்தர் அவர்களை தீர விசாரிக்க வேண்டும். இதற்கு பின்னாடி யார் இருக்கா? ஒரு பல்கலைக்கழகத்துல துணைவேந்தரை வந்து பொறுப்பேற்ற உடனே இவ்வளவு அவருக்கு பலம் எங்க இருந்து வருது? இவ்வளவு பணம் வாங்க முடியுமா? இதெல்லாம் ரொம்ப தீவிரமா, இதெல்லாம் சாதாரண இங்க இருக்கிற போலீஸ் விசாரிச்சா பத்தாது, இதெல்லாம் சிபிஐ வரைக்கும் விசாரிக்க வேண்டிய கட்டாயம் இருக்கு.
ம்.
அப்பதான் பின்னாடி இருக்க தொடர்புகள்லாம் இதுல வெளிவருங்கிறதா என்னுடைய கருத்து.